டியூஸ்டே மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோலாம் எடுத்து எடிட் பண்ணிட்டேன். பட் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறதுக்கு சுத்தமாக டைம் இல்லை. இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சிருந்தேன். அதனால் இன்றைக்கி டே வந்து ரொம்ப ரிலாக்ஸாக தான் இருந்துச்சு. செவ்வாய் வெள்ளி அப்படின்னாலே நமக்கு சாம்பார் தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக சாம்பார் தான் வைப்பேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை வீக்கெண்ட் அப்படிங்கிறனால வந்து சாம்பார் வைக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா நம்ம நான்வெஜ் அது இதுன்னு எடுப்போமா, அதனால் வந்து செவ்வாய்க்கிழமை மஸ்ட்டு எங்கள் வீட்டிலலாம் சாம்பார் தான் இருக்கும். அதுக்கு சைடிஷாக இன்றைக்கி வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் வைக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். இது வந்து சாம்பார் இட்லிக்கும் ஆச்சு, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கும் ஆச்சுன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப பொறுமையாக ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டு இருந்தேன். வீட்டில் வேறு வெஜிடபிள்ஸும் இல்லை, கேரட் பீன்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு. அதையும் இன்றைக்கி காலி பண்ணிடலாம்னு சொல்லி அதையும் பொரியல் பண்ணியாச்சு. கிருத்தியா ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வேணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அதனால் இன்றைக்கி மிஸ் பண்ணாமல் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஸ்கூல் போயிட்டு வந்து லஞ்ச்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். எண்ணெயில் போட்டு எடுத்தது தான் உண்டு, பிள்ளை அவசரப்பட்டு சாப்பிட்டுட்டா. அதுக்கு ரியாக்ஷனை பாருங்கள். அதில் வேறு அம்மா நீ செஞ்சு ரொம்ப சூப்பராக இருக்குது, நீயே எனக்கு எப்பவும் பண்ணி கொடு, கடையில் வாங்க வேண்டாம்.